எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகம் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறது? பாருங்களேன், நம்ம ஒரு 5000 வருஷம் டிராமாவில் நடிக்கிறோம். இந்த டிராமாவை தான் நம்ம நாடகம்னு சொல்றோம். 5000 வருஷத்தை தான் நம்ம கல்பம்னு சொல்றோம். 4 யுகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு, சத்தியுகம், திரேதயுகம், துவாபர, கலியுகம்னு. இந்த நாடகம் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குது அப்படின்னு இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா, நம்ம இந்த நாடகத்திலேருந்து என்ன எதிர்பார்க்கிறோம் அங்கிருந்து ஆரம்பிச்சோம்னா இதுக்கான ஆன்சர் கிடைச்சிடும். பாருங்களேன், நம்ம பூமியில பிறந்த எல்லாருமே வளரணும், ஒரு நாள் கிளம்பி போகணும். இது எல்லாருக்கும் கிடைக்கப்பட்ட அஜெண்டா, கரெக்டா? இதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது, கரெக்டா? ஆனா எல்லாரும் பிறந்த ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுறது என்ன, விரும்புறது என்ன அப்படின்னா, தங்குறதுக்கு ஒரு கூரை இருக்கணும், அதாவது ஒரு வீடு இருக்கணும். 3 வேளை சாப்பிட்றதுக்கு தடை இல்லாம உணவு கிடைக்கணும், போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல உடை கிடைக்கணும். இது பேசிக்கா ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கறது, கரெக்டா? இதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது, கரெக்டா? ஸோ இந்த பேசிக் கம்ஃபர்ட் கிடைச்சிச்சுன்னா இந்த பூமியில வாழ்ந்துடலாம். அதுக்கப்புறம் அபிலாஷை தான். அப்படின்னா என்ன, வீடுனா ஒரு வில்லா இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஆசைப்படுறதெல்லாம் வந்து அதிகமான 3 பெட்ரூம் ஃபிளாட்டு, 5 பெட்ரூம் ஃபிளாட்லாம் ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து அவங்களுடைய அபிலாஷைகள். கார் வந்து உங்களுக்கு மாருதி 800 போதும், ஆனால் வந்து எனக்கு பென்ஸ் வேணும், BMW வேணுன்றதெல்லாம் அபிலாஷைகள். ஆனால் அது இருந்தால் தான் வாழ முடியுன்றது கிடையாது. இருக்கிற இதுலேயே திருப்தியாக வாழலாம். நீங்கள் நடந்து கூட போகலாம், சைக்கிளில் போகலாம், பைக்கில் போகலாம், காரில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம். அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் பேசிக்காக மக்கள் விரும்புறது இந்த 3 விஷயங்கள் எல்லாருக்கும் இருக்கணும். ஸோ மனிதனுடைய அஜெண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவுற வரைக்கும் வாழ்க்கை வாழறது வந்து நல்லா வாழணும். இதுதான் ஒருத்தருடைய என்ன சொல்றது மெயின் ஃபோக்கஸாக இருக்கு. ஓகே, இப்போ சாவுற வரைக்கும் எப்படி நல்லா வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்னா, அதே மாதிரி தான் எல்லாரும் ஆசை வச்சிருக்காங்க, கரெக்டா? எல்லாரும் வந்து சாவுற வரைக்கும் நல்லா வாழணும் அப்படின்ற எல்லாருடைய மன ஆசைகள் அதுதான். அப்போ நம்ம நல்லா வாழணும்னா அடுத்தவங்கள வாழ விடணும். யார் ஒருத்தர் அடுத்தவங்களையும் வாழ விடுறாரோ அவர் வாழ்க்கையில பெரிய பிரச்சனை இருக்காது. இதுதான் ராஜயோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்ணம், சொல், செயல் மூலமா நீங்க காயப்படுத்தாதீங்க, அடுத்தவங்களை காயப்படுத்தாதீங்க.
பாருங்க, இன்னைக்கு இபிகோ, அதாவது இந்தியன் பீனல் கோடு, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எண்ணங்களால் ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த எதிர் இருக்கிற நபருக்கு நீங்கள் அவங்கள பற்றி தப்பாக நினைக்கிறீங்கன்னு தோணுதுன்னு வச்சுக்கோங்க. அவர் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, சார் என் பக்கத்து இருக்காரு சார், அவர் எப்போ பார்த்தாலும் என்னை பற்றி தப்பு தப்பாக நினைக்கிறார் சார், அவர் ஏதாவது செக்ஷனில் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியன் பீனல் கோடில் அந்த மாதிரி செக்ஷன்லாம் கிடையாது. இவர் தப்பாக நினைச்சாரு அதனால அவர் பிடிச்சி ஜெயிலில் போடணும்னு கிடையவே கிடையாது. சரியா? அப்போது நம்ம ஒருத்தர் வந்து தப்பாக பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு இது இருக்கு, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ், அதாவது பேசக்கூடாத வார்த்தைகள் அப்படின்னு சில இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என் பக்கத்து வீட்டுக்காரன் போய் அவர் நேராக கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வச்சு, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் திட்டாருன்னு சொன்னால் கேஸ் எடுப்பாங்க. ஆனால் இப்படி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ நல்லா இருக்க மாட்ட, நீ உருப்பட மாட்ட இப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க பக்கத்து வீட்டுக்காரன். இதை போய் கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, நீ நல்லா இருக்க மாட்ட உருப்பட மாட்டேன்னு சொன்னாரு, இவன் மேலே கேஸ் புக் பண்ணுங்கன்னா அது வந்து கேஸ் புக் ஆகாது. ஆனால் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரனை ஏதோ ஒரு காரணத்துக்கு அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, இவர் அடிச்சிட்டாருன்னா போலீஸ் வந்து புக் பண்ணுவாங்க, நம்ம மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்படி தான் இபிகோ ஒர்க் ஆகுது, இந்தியன் பீனல் கோடு ஒர்க் ஆகுது. அதாவது நீங்கள் எண்ணத்தாலும் சொல்லாலையும் செய்து சொன்னது அதுக்கு தண்டனை கிடையாது இபிகோல, as long as it is parliamentary. ஆனால் ஆக்ஷன்ல யாராவது அடிச்சிட்டிங்கன்னா சட்டம் என்ன சொல்றதோ அது பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் வார்னிங்காவது கொடுத்து அனுப்பி வைப்பாங்க, கரெக்டா? ஆனால் வேற ஒன்று இருக்கு, இபிகோ, ஈஸ்வரன் பீனல் கோடுன்னு. அங்க வந்து நீங்க எண்ணத்தால ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னு அவருக்கு தெரியவே தெரியாது நீங்க நினைச்சீங்கன்னு, உங்களுக்கு பாவமா ரெஜிஸ்டர் ஆயிடும். சொல்லால ஒருத்தரை காயப்படுத்திட்டீங்கன்னா அதுவும் பாவமாக ரெஜிஸ்டர் ஆயிடும். செயல் பண்ணிங்கன்னா ஆப்வியஸ்லி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, இது ராஜயோகத்தில் அப்படி பரமாத்மா சொல்லலை, நம்ம அப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா புரியுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு, எண்ணத்தால ஒருத்தருக்கு தண்டனை பண்ணி கொடுத்தீங்கன்னா, தப்பா நினைச்சீங்கன்னா 25% தண்டனை, சொல்லால ஒருத்தரை காயப்படுத்தீங்கன்னா 50% தண்டனை, செயல் பண்ணீங்கன்னா 100% தண்டனை. இது நான் சொல்ற ஈக்குவேஷன். ஓகே, பரமாத்மா வானிலை எங்கேயுமே 25, 50, 100ன்னு சொன்னதில்லை. ஆனால் எல்லாத்துக்கும் தண்டனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சரியா? அப்போ எல்லாரோடைய அஜெண்டா, பூமியில பிறந்து வாழ்ற எல்லாரோடைய அஜெண்டா வந்து சாகுற வரைக்கும் நல்லா வாழணுன்றதான். அது நீங்க வாழணும்னா அடுத்தவங்கள வாழ விட வேண்டும். எந்த அளவுக்கு வாழ விடணும்னா எண்ணம், சொல், செயல் மூலம் நீங்க அவங்களை காயப்படுத்தக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், இந்த சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல, இப்போ டிராஃபிக்ல வந்து ஒரு லைன் வச்சிருப்பாங்க, அந்த லைனை தாண்டி நின்றீங்கன்னா அந்த லைனை பிரேக் பண்ணிட்டீங்கன்னு உங்களை ஃபைன் போடலாம்.
நீங்க வந்து தனிப்பட்ட முறையில் இந்த லைன்ல இங்க நின்றா என்ன, அது லைன் மேலேயே நின்றா என்ன, கொஞ்சம் தள்ளி நின்றா என்ன, நீங்க உங்களுக்கு 1008 தாட் இருக்கலாம். சட்டம் இயற்றியவங்க ஒரு லாவோட தான் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஐடியாவோட தான் அது பண்ணியிருப்பாங்க. இதை தாண்டிட்டீங்கன்னா 100 ரூபா ஃபைன். அதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் தான் பேசுறேன். இந்த சட்டம் போட்டவர் வந்து இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம். அவர் வந்து ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி அதை போட்டிருக்கலாம். அது இன்னைக்கும் சட்டம்ன்ற பேர்ல நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். அது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த சட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த நாட்டில் இருக்கீங்க, அந்த ஊர்ல இருக்கீங்க, அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ண. அதே மாதிரி இந்த இயற்கையின் சட்டம்னு ஒன்று வச்சிருக்காங்க இறைவன். ஓகேவா? அங்க என்னன்னா, நீங்க எண்ணம் சொல் செயல் மூலமா நீங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இது சட்டம். எண்ணம் சொல் செயல் மூலமா நீங்க யாருக்காவது துக்கம் கொடுத்தீங்கன்னா நீங்க துக்கம் அனுபவிக்கணும். இதுவும் சட்டம். இது இயற்கையின் சட்டம். இங்க இந்த இயற்கையின் சட்டம் எனக்கு பிடிக்கல, நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன்னு அது உங்களை வச்சு செய்யும் போது வச்சு செஞ்சுட்டு தான். ஏன்னா அதுதான் அதோடைய ஃபார்முலா. ஓகே, இங்க வந்து அது வந்து பேதமே பார்க்கறது இல்லை. அப்படின்னா என்ன, இவர் முஸ்லீமு இவர் விட்டுருவோம், இவர் கிறிஸ்டியன் இவரை விட்டுருவோம், இவர் ஹிந்து இவரை விட்டுருவோம், புத்திஸ்ட் இவரை விட்டுருவோம், இப்படி இந்த இசம் அந்த இசம் அப்படின்லாம் பார்த்துலாம் பண்றதே கிடையாது. இவர் ஆண் பெண் விட்டுருவோம் கிடையவே கிடையாது. சட்டம் எல்லாருக்கும் காமன். ஒரு 2 மாடி கட்டிடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து கீழே ஊச்சின்னு வச்சுக்கோங்களேன், கை கால் உடையது உடையிறது தான். நான் கடவுள் பக்தன் அப்படியே சேஃபாக லேண்ட் ஆவேன் கிடையவே கிடையாது. சில டைம் கை உடையும், சில டைம் உயிரே போகும். அது யார் விழுந்தாலும் சரி, அது இயற்கையின் சட்டம். சரியா? அப்போ நாடகம் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா, நம்ம நல்லா வாழணும்னு ஆசை வச்சிருந்தோம்னா அடுத்தவங்கள வாழ விட வேண்டும். அதுக்கு ஃபார்முலா எண்ணம் சொல் செயல் மூலமா எல்லாருக்கும் நல்லதே சிந்திக்கிறது. புரியுதுங்களா? ஸோ இந்த நாடகம் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இவ்வளவுதான். அதனால இது கொஞ்சம் சீரியஸா புரிஞ்சுக்கோங்க. அசால்ட்டா சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோவப்படுவாங்க. கேட்டா என்னோட சிம்மராசி ஜென்மத்திலேயே அப்படிதான் இருக்கு, என்னால் அதை மாத்திக்க முடியாது, நீங்க மாத்திக்கங்க. சான்ஸே இல்லை. நீங்க மாறலன்னா அந்த தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த பிரிவில் அனுபவிக்கல, அடுத்த பிரிவையும் அதை வந்து எடுத்து அனுபவிக்க வேண்டிய நிலைமை வரும். ஓகே, ஒரு கருத்து. அதாவது சில வீடியோக்களுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு 6 மாசத்துக்கான கேபிட்டல் நம்ம ரெடி பண்ணணும், கஷ்ட காலத்தில் வந்து அது உதவி பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு ஆத்மா அதுல கேள்வி கேட்டிருக்காரு, நமக்கு கிடைக்கிற சம்பளம் அந்த மாசம் ஓட்டுறதுக்கே பத்த மாட்டேங்குது, நீங்க என்னடா 6 மாசத்துக்கு கேபிட்டலுக்கு ரெடி பண்ணி வைங்கன்னு சொல்றீங்க, இது கேட்கறதுக்கு வந்து நல்லா இருக்கு, ஆனா ப்ராக்டிக்கலா நடக்காதே, இதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். பாருங்களேன், பரமாத்மா ராஜயோகத்துல சொல்றாரு, 24 மணி நேரத்தை எப்படி பிரிச்சு சொன்னார்னா 8 8ஆ பிரிக்க சொல்றாரு. ஒரு 8 இறைவனுடைய சேவைக்கும் இறைவனை நினைவு பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த 8 மணி நேரம் உங்க குடும்பத்தை ஓட்டுறதுக்காக வேலைக்கு போங்க, பிசினஸ் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க. அடுத்த 8 மணி நேரம் படுத்து தூங்குங்க. இப்படி பிரிக்க சொல்றாரு. ஓகேவா? இப்போ உங்களுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி கண்டிஷன் தான் இருக்குன்னு வச்சுப்போம். அதாவது அந்த மாதம் ஓட்டுறதே டச் அண்ட் கோல தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுப்போமே. உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு பாஸ்ன்னு ஒருத்தர் இருப்பார்ல, மேனேஜராக இருக்கலாம், சூப்பர்வைசராக இருக்கலாம், இல்லை யாருக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறீங்களோ, எல்லாரும் எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன். உங்களோட சம்பளம் 20,000ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 20,000 வந்து இந்த மாதம் ஓட்டுறது தான் கரெக்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட இமீடியட் மேனேஜர் வந்து 40,000 சம்பளம்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அவருக்கு வந்து சேமிக்க முடியும் கரெக்டாக. அப்போ நம்ம என்ன யோசிக்கணும்னா, மேனேஜர்ன்றவருக்கு என்னென்னா, நம்மளோட கொஞ்சம் திறமைகள் ஜாஸ்தி, நம்மளோட ஜாஸ்தியாக படிச்சிருப்பாரு, நம்மளோட அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ நம்ம முயற்சி பண்ண வேண்டியது அந்த மேனேஜரோட திறமைகளை கொண்டு வர்றது இல்லையா? அந்த எக்ஸிக்யூஷன் பவர்லாம் நமக்கும் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம். நாளைக்கு நம்மள மேனேஜராக போட்டுருவாங்க, 40,000 வரும், பைசா வரும், 20,000 குடும்பம் நடத்துங்க, பாக்கி 20,000 சேமிச்சுட்டே வாங்க. ஒரு காலத்தில் வந்து 6 மாதத்துக்கான கேபிட்டல் இருக்கும். இதை தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். என்னென்ன, உங்கள் இமீடியட் மேனேஜர் அளவுக்கு திறமைகளை வளர்க்கணும் இந்த காலகட்டத்துக்குள்ள. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க, பரமாத்மா வாணியில சொல்றது என்னன்னா, கடைசி காலத்துல நீங்க ராஜயோகியா இருந்தீங்கன்னா, பரமாத்மா சொல்ற ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 ரொட்டி கேரண்டின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன, எல்லா ராஜயோகிகளும் சிஸ்டம் ஃபாலோ பண்ணாங்கன்னா 2 ரொட்டி கேரண்டி. உலகமே பட்னி இருந்து சாகும் போது கூட உங்களுக்கு பட்னி இருந்து சாக மாட்டீங்க, 2 ரொட்டி கிடைக்கும். இதுல ஃபன் ஃபேக்ட், பரமாத்மா ரொட்டியை பத்தி தான் பேசுறாரு, கூட இருக்கிற சப்ஜியை பத்தி பேசல. அதாவது உருளைக்கிழங்கு பொரியல், ஐ மீன் இது இருக்குல்ல, என்ன வச்சு சாப்பிட்றோமோ அதை பத்தி எல்லாம் சொல்லலை. 2 ரொட்டி தான் கேரண்டின்னு சொல்றாரு. அவர் எங்கேயுமே இது சொன்னது கிடையாது. என்ன, நீங்க ஒரு பங்களால வாழ்வீங்க, உங்ககிட்ட பேங்க் பேலன்ஸ் அப்படி இருக்கும், உங்ககிட்ட கார் இருக்கும், இதுக்கெல்லாம் நான் கேரண்டி எங்கேயுமே சொல்லல. எங்க இந்த சங்கமத்துக்கு 2 ரொட்டிக்கு மட்டும்தான் கேரண்டின்னு சொல்லியிருக்கிறார். சரியா? அப்போ இருக்கிற 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் இறை சேவைக்காக கொடுத்துட்டு 8 மணி நேரம் குடும்பத்துக்காக உழைக்கிறீங்களா? அது கொஞ்சம் ஸ்மார்ட்டா உழைங்க. உங்க மேனேஜர் ஆனவருக்கு, மேனேஜர் ஆனதுக்கு என்ன ஏதாவது கோர்ஸ் படிச்சாரா, அதை நீங்களும் படிங்க. அவர்கிட்ட நல்லா பேசி டெக்னிக்கெல்லாம் கத்துக்கங்க. ஒருவேளை இந்த கம்பெனியில இந்த மேனேஜர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த மேனேஜர் போஸ்ட் கிடைக்காதுன்னு அப்படி தோணுதா, வேற ஒரு கம்பெனியில மேனேஜரா போங்க. இதுதான் சரியா இருக்க முடியுமே தவிர, எனக்கு ஒரு மாசம் ஓட்டுறதுக்கே பைசா பத்தலை, எப்படி நான் 6 மாசம் கேபிட்டல், இந்த கேள்வி கேட்கறது கிடையாது. விடை நோக்கி நம்ம போகணும். சரியா? இப்ப பாருங்க, நான் 15 வருஷமா இருக்கேன், நானும் 6 மாசத்துக்கான கேபிட்டல் வச்சுக்கல. ஆனா அதில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், டெய்லி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கா ஒரு நாள் கிடைக்கும்ல, முயற்சி பண்றவங்களும் கிடைக்கும்ல. இன்னைக்கு லைஃப் டச் அண்ட் கோல தான் போகுது, என்னைக்குமே அப்படி இருக்குமா என்ன? நான் என்னைக்குமே முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். வரும், நான் 15 வருஷமா இந்த சிஸ்டம்ல இருக்கேன், 8 வருஷமா யூடியூப்ல இருக்கேன், 8 வருஷமா யூடியூப்ல ஸ்பேஸ்ல வீடியோ போட்டுட்டு தானே இருக்கேன். எங்கேயாவது போதுண்டா சாமின்னு கிளம்பியா போயிட்டேன். அந்த விடாமுயற்சி உங்ககிட்டயும் இருக்கும். அப்படின்னா ஒரு நாள் நீங்களும் ட்ராமா சொல்ற இந்த விஷயங்களுக்கு ரெடி ஆயிடுவீங்க. ஸோ நீங்க அப்படி பாருங்க. இன்னைக்கு முடியலன்னு சொல்றதை விட நான் முடியறதுக்கு என்ன வேணுமோ அதுக்கு நான் முயற்சி செய்யறேன் அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.